கடந்த பத்து வருடமாக தொழில் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கு முன்னே மகளிர் சுய உதவிக்குழுவில் வந்து பணியாளராக ஆன்டி நைன்டி என்ஜிஓவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். உடல்நிலை காரணமாக வந்து ப பணியை தொடர முடியல. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு பய பயிற்சி வந்து தொழில் முனைவத்தை பற்றிலாம் பேசுகிறதால நம்மளே ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்ற ஒரு எண்ணத்தில் மகளிர் முத்தியால்பேட்டை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் வந்து முதல் முதல்ல வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே ரெண்டாயிரத்தி நாலில் வந்து கடன் கொடுங்க சார்னு கேட்கும்போது ஒரு பத்தாயிரரூபா கொடுத்தாங்க. அதன் மூலிமா வந்து நான் துணி வியாபாரம் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தவணை தவறாமல் கட்டியிருந்தால பதினஞ்சாயிரம் கொடுத்தாங்க அடுத்த கடன். அதையும் தவணை தவறாமல் கட்டினேன். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரன்ற மாதிரி இப்போ ஐம்பதாயிரம் பத்தாவது கடனாக வாங்குகிறோம். நாங்கள் துணி வியாபாரம் பண்ணுறோம். வீட்டிலேருந்தே பண்ணுவேன். சென்னை மற்றும் பெங்களூர் மற்றும் ஈரோட்லேருந்து பொருட்கள்லாம் வாங்கி விற்பனை பண்ணுறேன். இது வந்து பர் சீசன் டைமில் வந்து வெளியே எடுத்துகிட்டு போய் கஸ்டமரை பார்ப்பேன். மற்ற டைமில் வந்து வீட்டில் பார்ப்பேன். மண் வேலையிலையும் எடுத்துன்னு போய் விற்பேன், என்ஆர்ஜி ஒர்க்லேயும். இதன் வருமானம் மூலிமா என்னுடைய மேம்பாடு அடைஞ்சிருக்கு. பொருளாதார மேம்பாடு, வாழ்வாதார மேம்பாடு இருக்குது. மற்றும் பெண்களுடைய படிப்பு, கல்யாணம், மற்ற செலவுக்கெல்லாம் உதவியாக இருக்குது.